விஸ்வகர்ம சமுதாயத்திற்காக ஒரு திட்டத்தை அறிவித்தார் என்று நினைத்திருந்தோம். விஸ்வகர்மா யோஜனா திட்டம். அது இன்று எங்களுக்கு எதுவும் கிடைக்கவில்லை. பதினெட்டு ஜாதியை அதில் உள்ளே நுழைத்துள்ளார்கள். நாங்கள் பதினெட்டு ஜாதிக்கு லோன் கொடுப்பதை தடுக்கவில்லை. இந்த ஐந்து தொழிலாளர்கள் விஸ்வகர்ம சமுதாயத்தைச் சேர்ந்த தச்சு தொழிலாளர்கள், தங்க நகை தொழிலாளர்கள், பாத்திர தொழிலாளர்கள், இரும்பு தொழிலாளர்கள், சிற்ப தொழிலாளர்கள், இவங்க அந்த லோனை கொடுங்கன்னு நாங்க சொல்றோம். அப்படி சொல்லிக்கிட்டு இருந்த போன வருஷம் ஆரம்பிக்கும் போதே விஸ்வகர்மான்னு பேர் வச்சா இந்த அஞ்சு தொழிலாளர்களுக்கு தான் கொடுக்கணும்னு சொன்னோம். நீங்க பதினெட்டு ஜாதியும் சேர்த்தீங்க, நாங்க அதை கூட பெருமையை ஏத்துக்கிட்டோம். நம்ம விஸ்வகர்மா பேர்ல எல்லாரும் லோன் வாங்குறாங்க. ஆனா இப்ப கோவைக்கு வந்த எங்க அண்ணன் சகோதரி நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த மாதிரி விஸ்வகர்மான்னு ஒரு ஜாதியே இல்லைன்னு சொல்றாங்க. அவங்க யார் நம்ம ஜாதியே இல்லைன்னு சொல்றதுக்கு? விஸ்வகர்மா ஜாதி எவ்வளவு பழமை வாய்ந்தது. இந்தியாவில இன்னைக்கு இந்திய கலாச்சாரம் முன்னேறதுக்கு காரணமே நம்ம சமுதாயம் தான். இந்த ஐந்து தொழிலாளர்கள் இல்லைன்னா நம்ம மக்களுக்கு எந்த பாதுகாப்பும் கிடையாது. பொதுமக்களுக்கு இந்த விஸ்வகர்மாக்கள்ங்கிறது ஆதி இந்தியர்கள். நாங்க தான் பரம்பரையா எல்லாத்தையும் படைச்ச ஒரு சமுதாயத்தையே நீங்க பழி வாங்குறீங்கன்னா இது மிகப்பெரிய தவறு. எங்கள் சமுதாயத்துல பதினெட்டு ஜாதியும் உள்ள சேர்க்க சொல்றது நீங்க யாரு? விஸ்வகர்மாங்கிறத நீங்க கெஜெட் எடுத்து பாருங்க. மாண்புமிகு ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களே, எங்கள் சமுதாயத்தை நாங்கள் எந்த விதத்திலையும் விட்டுக் கொடுக்க முடியாது. நீங்கள் பிராமணர் சமுதாயத்தை சேர்ந்தவர், உங்க சமுதாயத்தை மற்ற சமுதாயத்தை சேர்க்க சொல்வீங்களா? நாளைக்கு இந்த கருத்து வந்து எங்கள் சமுதாயத்தை சுத்தமா அழித்து விடும். எங்கள் சமுதாயம் பாரம்பரிய மிக்க தொழிலாளர்களை கொண்ட சமுதாயம். இந்த உலகத்திற்கே முன்னோடி எங்கள் சமுதாயம். உலகத்தின் முதல் கடவுள் எங்கள் விஸ்வகர்மா. நாங்கள் பெருமை வாய்ந்தவர்களை எங்களை மிகவும் கீழே தள்ளி பார்ப்பது உங்களுக்கு அழகல்ல. உடனடியாக இதுக்கு மறுபரிப்பை கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் கோவை மற்றும் தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய அளவில் கண்டன ஆர்ப்பாட்டம், ரயில் மறியல், பஸ் மறியல் அத்தனை போராட்டங்களும் நடத்துவோம் என்பதில் இந்த நேரத்தில் உங்களுக்கு உறுதியான ஒரு எச்சரிக்கையோடு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.